சுவாமி அறை
வீட்டில் எந்த பக்கம் இருக்கலாம், எந்த பக்கம் நோக்கி நாம் வழிபடலாம் என்பதை இந்த பதிவிலே காணவிருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். சஷ்டியன் பக்கத்திற்கு வரவேற்கிறேன். கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாது என்கிறது சாஸ்திரம். அதே போல நம்மளுடைய வீட்டிலும் மிகவும் முக்கியம்.
சுவாமி அறை
பொதுவாக வீட்டில் ஈசான்யம் மூலை என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் பகுதியில் தெய்வீக சக்தி அதிகம் இருக்கும். அதனால் பூஜை அறையை அங்கு அமைக்கலாம். பூஜை அறையில் படங்கள் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். நாம் சாமி கும்பிடும் பொழுது கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி வழிபட வேண்டும். ஈசான்ய மூலையில் இடமில்லாதவர்கள் நிருதி கன்னிமூலை எனப்படும் சவுத் வெஸ்ட் தென்மேற்கு பகுதியில் சற்று உயரமாக அறை அமைத்து சுவாமி மேடை வைத்து வழிபடலாம். சுவாமி அறை அமைப்பதற்கு இடமில்லை, சுவாமி மேடை மட்டும் வைக்க முடியும் என்பவர்கள் கிழக்கு, வடகிழக்கு, மேற்கு, வடக்கு, கன்னிமூலை ஆகிய மூலைகளில் இறைவனை வைத்து வடக்கு அல்லது கிழக்கு முகமாக இறைவனை வைத்து வழிபட வேண்டும். அக்னி மூலை மற்றும் தெற்கு திசை நோக்கி சுவாமி அறை அமைப்பதும் சுவாமி மேடை வைப்பதும் சுவாமியை வைத்து வழிபடுவதும் கூடாது. சுவாமி அறையோ மேடையோ மாடிப்படி கீழோ அல்லது கழிப்பறை சுவற்றிற்கு அடுத்தாப்பலோ அல்லது அருகிலோ இருத்தல் கூடாது. மெயின் டோர் என்று சொல்லக்கூடிய முற்புற கதவு திறந்தவுடன் சுவாமி மேடை இருப்பது சிறப்பல்ல, நல்லதல்ல. ஆகையினாலே இந்த வாஸ்து படி இறைவனை தங்களுடைய வீட்டிலே அமைத்து இறைவனுடைய பரிபூரண அருளை முற்றியுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தடுத்த பதிவுகளிலே வாஸ்துவை பற்றி நிறையா நாம் காணவிருக்கிறோம். அதற்கெல்லாம் நம்மளுடைய இந்த சஷ்டியன் பக்கத்தை ஃபாலோ மற்றும் ஷேர் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.